அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு தடவை பிரயாணம் செய்துவிட்டு திரும்பி வருகின்ற வரையில் ஒரு இடத்திலே கூடாரம் அடித்து தங்கியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவரிடத்தில் ஒரு யாசகர், ஒரு மிஸ்கீன் வந்து எனக்கு ஏதாவது கொடுங்கள் என்று கேட்ட பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரே ஒரு ரொட்டியை அவர்களுக்கு அந்த மிஸ்கீனுக்கு கொடுக்கிறார்கள். அந்த மிஸ்கீனும் அதை மிகுந்த சந்தோஷத்தோடு வாங்கிச் செல்கிறார். சிறிது நேரம் கழித்து இன்னொருவர் ஒரு குதிரையிலே வருகிறார். வந்து தனக்கு பசியாக இருக்கிறது, ஏதாவது கொடுங்களே என்று கேட்ட பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மனிதரை அழைத்து உட்கார வைத்து அவருக்கு வயிறார சாப்பாடு கொடுக்கிறார்கள். அவரும் சென்று விடுகிறார். அவர் சென்றதற்கு பின்னால் அங்கிருந்த மக்கள் எல்லாம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவரிடத்தில் கேட்கிறார்கள், நாயகியே ஆயிஷா நாயகி அவர்களே, அம்மையாரே, அதிக ஒத்தாசை யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அவருக்கு ஒரே ஒரு ரொட்டி தான் கொடுத்தீர்கள். அதிகமாக யாருக்கு தேவைப்படவில்லையோ அவரை உட்கார வைத்து சாப்பாடு கொடுத்தீர்கள், என்ன காரணம் என்று கேட்ட பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அந்த மிஸ்கின் ஒரே ஒரு ரொட்டியை கொண்டு போதுமாக்கி கொண்டார். ஒரு ரொட்டியை கொடுத்தவுடன் சந்தோஷமாக சென்று விட்டார். ஆனால் குதிரையில் வந்தவரோ அவ்வாறல்ல, அவருக்கு ஒரு ரொட்டி போதாது, அவருக்கு அதை கொண்டு அவர் திருப்தி அடைய மாட்டார். எனவே அவரை உட்கார வைத்து நான் சாப்பாடு போட்டேன். ஏனென்றால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக படைக்கவில்லை, அதாவது ஒரே தரத்தில் படைக்கவில்லை. ஏழைகள் பணக்காரர்கள் என்று படைத்திருக்கிறார். எனவே அந்தந்த மனிதருடைய தராதரத்தை மதித்து நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நான் அப்படி நடந்து கொண்டேன் என்று அவர்கள் சொன்னார்கள். மேலும் ஒரு விஷயத்தில் ஒரு தகவலில் அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஆடையில், அந்த அவர்கள் போட்டிருந்த சட்டையில் பல ஓட்டைகள் இருந்தது. அந்த ஓட்டைகள் எல்லாம் தத்தி தச்சு போட்டிருந்தார்கள். அப்படி இருந்தும், அந்த ஏழ்மை நிலையில் இருந்தும் அவர்கள் 50,000 திருகங்கள் சதகா செய்திருக்கிறார்கள் என்று ஒரு தகவல் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஏழ்மையிலும் மற்றவர்களுடைய கஷ்டங்களை தீர்த்து வைத்தவர்கள் தான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அல்லாஹு தாலா நாம் கொடுத்தால் அல்லாஹ் நமக்கு தருவான் என்ற எண்ணம் நமக்கு இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா நமக்கும் தருவான். நாமும் அதை பின்பற்றி வாழ்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.